எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த விதை அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளாமே விடுறோம் அப்படிங்கிறப்ப நினைக்கிறப்ப மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. எந்த ஒரு விவசாயியும் சரிங்க, விதையை போய் நம்ம வெளியே வாங்கிட்டு வந்து நம்ம அது பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ப்ராப்ளத்தை வந்து அதுதாங்க கொடுக்குது. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்துருக்கேன், அந்த வெள்ளை பொன்னின்னு ஒன்று இருந்ததுங்க ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால். அந்த இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இதில் வந்து மானாவாரி விவசாயம் தான் எங்களுக்கு. அதாவது மழை பெஞ்சா குளத்துல தண்ணி வந்தால் அதுக்கப்புறம் வந்து தான் நெல் நட முடியும். அப்படிலாம் இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் விதை நெல்லை வந்து ஒரு மானாவாரிங்கிறதுனால ஒரு வருஷம் மழை பெய்யும், ஒரு வருஷம் மழை பெய்யாது. அப்படிலாம் இருக்கப்போ வந்து மொதல் அந்த விதை நெல்லை வச்சுருந்தது வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் கழித்து 3வது வருஷம் அந்த நெல்லை போட்டப்போ கூட வந்து அது முளைச்சதுங்க, நல்லா இருந்தது. சாதாரணமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து மரப்பலகை, வேப்பம் பலகை அந்த மாதிரி அறுத்துட்டு வந்து அந்த தரையில் விரிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த நெல் மூட்டையை அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு மூட்டைக்கும் எடைக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் தலையும் அந்த புங்கன் தலையும் வந்து எங்கள் பாட்டி வந்து ஒடிச்சு ஒடிச்சு உள்ளே அந்த மேலே சாக்கில் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அவ்வளோதாங்க செய்வாங்க. அது உண்மையிலே பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. அந்த அந்த நெல் வந்து நல்லா முளைக்க தான் செஞ்சது. அப்படிங்கிறப்ப அது ரொம்ப வந்து வசதியாக தான். இன்றைக்கி வந்து ஒரு 20 கிலோ சிப்பம் அந்த மாதிரி வரப்போ 2500 3000 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுத்து நம்ம வாங்குறோங்க. அந்த நெல்லை வாங்கி அதுக்கப்புறம் அதை வந்து சுற்றி கழனியை ஓட்டி அதை வந்து 90 நாள் 110 நாள் தண்ணி பாய்ச்சி அதுக்கு மருந்தடிச்சு எல்லாம் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்காக மட்டும்தான் அந்த நெல் விவசாயம் வந்து சரியாக இருக்குது. மற்றபடி அதை வெளியே கொண்டு போய் விற்கணும் பண்ணால் இந்த செலவெல்லாம் பார்த்தோம்னா அதில் ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டேங்குதுங்க. மேக்சிமம் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எந்த பொருளாக இருந்தாலும் சரி நம்மகிட்ட வந்து தாங்க விதை இருக்கணும், அதை தாங்க நம்ம திருப்பி திருப்பி போடணும். அப்புறம் ரெண்டாவது வந்து நான் கூட அப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன், இந்த பாரம்பரிய விதை அந்த மாதிரி இருக்கிறது பண்ணுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஈல்டு வந்து நமக்கு கம்மியாகும், நமக்கு வந்து அந்த ஒட்டு கட்டினது இந்த மாதிரி ஹைப்ரிடு அந்த மாதிரி தான் நமக்கு நல்லா இதாக வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க தெரியுது. பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வந்து எங்கள் முன்னோர்கள் வச்சதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, 100 வருஷம் அந்த மாதிரி முன்னால் இருந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நெத்தை எடுத்துட்டு நான் வச்சுருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 காய் தான் காய்க்கும், நமக்கு அது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டுலேயும் நெட்டை குட்டை ஒட்டு கட்டியிருக்கு, அது வந்து ஹைப்ரிடு அப்படின்னு சொல்லி 350 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு தென்னை இதை வந்து வாங்கிட்டு போய் வச்சேங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா, நான் நிறைய நான் அந்த மாதிரி என்னுடைய தோட்டத்துலேருந்து வச்ச இந்த தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டாக இருக்குது. அதுக்கு வந்து எந்த பராமரிப்பும் கிடையாது, நல்லா வருதுங்க காய். நான் அந்த 350 ரூபா வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா அது காய்க்கவே இல்லைங்க. வெறும் வெறும் ஆறு தான் இதுதான் வருது. இப்போ அதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு? நம்மளை வந்து நம்மளாவே ஏமாத்திட்டு நம்மளை வந்து ஒரு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு இந்த சுற்றுப்புறம் வந்து இருக்கிற இதுங்களும் வந்து தள்ளி தான் நம்மளை வச்சிருக்காங்கங்க. அதனால எந்த பொருளா இருந்தாலும் சரி, நீங்க அதே மாதிரி தான் அந்த பொங்கல் கரும்பும் அப்படித்தான். இதுக்கு முன்னால நான் விதை வாங்கி நான் இப்போ நான் அரை ஏக்கருக்கு போடுறதுக்கே வந்து அந்த விதை வாங்கிட்டு வர்றதுக்கு வந்து 30,000 செலவாச்சுங்க. நமக்கு மழையே இல்லைன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் நீ நமக்கு வந்து எந்த காலத்துலயும் இந்த கரும்பை வந்து வாங்கவே கூடாது விதைக்கு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு 4-5 வருஷமா வந்து இப்போ வந்து என் தோட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமாவது போட்டு அதை விதைக்கு நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேங்க. மேக்சிமம் நம்ம விவசாயம் பண்றவங்க வந்து இந்த மாதிரி அந்த ஹைபிரிடு அந்த மாதிரி ஒரு இது கூட பின்னால போகாம அதையே நம்ம வளர்த்துக்கிட்டு நம்ம நல்ல இருக்க நிலத்துல இருக்க வர்றதையே திருப்பி திருப்பி யூஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அது திருப்பி போட்டீங்கன்னா வராது, அது வந்து ஹைபிரிட் தான் வரும், அந்த மண்ணை மாத்தணும் இந்த மண்ணை மாத்தணும், அவ்வளோ நம்மளை ஏமாத்தி வச்சிருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் இதுதாங்க. நன்றி.
வணக்கம், நான் ராஜபாண்டியன் சங்கரன்கோயிலேருந்து பேசுகிறேன். சரியான தலைப்பு தான் ஆடிப்பட்டம் ஆவணிப்பட்டத்துக்கு. என்னென்னா விதை உற்பத்தி மற்றும் அதை இது பண்ணுறது. ஏன்னா விதை உற்பத்தி வந்து இப்போதைக்கு வந்து மேக்ஸிமம் யாரும் பண்ணுறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடையில் எல்லா விதையும் கிடைக்குது அப்படிங்கிற எண்ணத்தில் ஒன்று. இது எப்படி போக போக சொன்ன மாதிரி கார்பரேட்டு தான் வழிவகுக்கும். அதே மாதிரி வந்து எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்ச டைமில் வந்து எங்கள் பெரியம்மா சித்தி வீட்டில் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா விதையை வச்சுருந்தாங்க. இப்போ யாருமே வைக்கிறது இல்லை, எங்கள் வீட்லேயும் சரி. பட் எங்கள் வீட்டில் வைக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எங்களுக்கு தேவையான விதை மட்டும் தான் வைக்க முடியுது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறைப்படி நம்ம விதை வந்து ரெடி பண்ணுறது, அந்த செம்மண் கலந்து வைக்கிறது, அந்த இதெல்லாம் பண்ண முடியாது. என்னென்னா 4 பேர் வீட்டில் நானும் என் வீட்டம்மா என் அப்பா அம்மா 4 பேரும் எம்ப்ளாயி அப்படிங்கிறனால நேரம் இல்லை. நேரமின்மை காரணம் அது ஒரு காரணமாக இருக்கும். எனக்கு ஒரு வேளை நான் கொஞ்சம் போகிற போக்க பார்த்தா வேலையை விட்டுட்டு வந்து விவசாயம் பார்க்கலாமா தோணுது. ஆனால் மழை தண்ணி இல்லை அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குது. நாங்களும் வந்து விதை வந்து சேர்த்து வச்சுருக்கோம். என்னென்னா உளுந்து வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 20 கிலோ 25 கிலோ சேர்த்து வச்சுருக்கிறோம். நெல் அதே மாதிரி விதை நெல்லுன்னு சொல்லி சேர்த்து வைப்பாங்க அப்பா எப்பவுமே பாரம்பரியமாக. ஆனால் என்னென்னா செல்பாஸ் வச்சு விட்ருவாங்க. அதான் விஷயம், பிரச்சனை என்னென்னா செல்பாஸ்ன்னு சொல்லிட்டு கடையில் 5 ரூபா ஒரு டப்பா. அது வந்து கரெக்டாக 3 மாதத்துக்கு ஒருக்கா வாங்கி அந்த என்ன சொல்கிறது 25 கிலோ உளுந்துல வந்து ஒரு 3 இடத்துல வச்சு விடுவாங்க. அது கெமிக்கல் தான், வேறு வழி இல்லை. என்னென்னா பூச்சிகள் இது வந்துடும் அப்படிங்கிறக்காண்டி கண்டிப்பாக பண்ணணும். நம்ம எல்லாருமே வந்து இதுக்கு ஒரு மாற்று வழி கண்டுபிடிக்கணும். ஏன்னா இருக்குது மாற்று வழி கண்டுபிடிக்க வேணாம். ஏன்னா இருக்கிற இதை வந்து கரெக்டாக பாரம்பரிய முறைப்படி பண்ணணும். இல்லைன்னா ஊருக்கு ஒரு விவசாய சங்கம் மாதிரி உருவாக்கி பண்ணணும். அதுக்கு நேரமின்மை ஒரு மெயின் என்னை பொறுத்தவரை நேரமின்மை மெயின் காரணம். ஏன்னா எனக்கு இப்போ வேலை மாறி போகிறனால வேறு ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினால எனக்கு வந்து வாரத்துக்கு சனி ஞாயிறு மட்டும் லீவ் கிடைக்கிறது பெரிய விஷயமா போகுது. வரதுக்கு 8 8 16 மணி நேரம் போயிடும் அந்த 2 நாள் லீவில். அதனால தான் பெரிய கஷ்டம். நன்றி, வணக்கம்.